தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ராமேஸ்வரத்திலிருந்து ஒரு நேயர் கேட்டிருக்காரு, இறந்தவர்கள் வணங்குவதால் நமக்கு என்ன பயன் உண்டாகும், வணங்கலாமா விட்டு போடலாமா? ஸோ அந்த ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. பலன் நிலையற்றது. வணங்கி பார்த்தால்தான் அதனுடைய அருமை தெரியும், பெருமை தெரியும். வணங்குவதை விட இறந்தவர்களை வணங்குவது என்பது சால சிறந்தது. இருப்பவர்களை என்றால் காசு பணம் வைத்திருப்பவர்கள் என்று பொருள் கொள்ளும். இறப்பவர்களை வணங்குவதால் கிடைக்கும் பலன் நிலையற்றது. இறந்தவர்களை வணங்குவதால் கிடைக்கும் பலன் நிலையானது. முன்னோர் வழிபாட்டின் மூலம் ஒவ்வொரு குடும்பத்திலும் சுப நிகழ்ச்சிகள் என்பது நடக்கும். வம்ச விருத்தி என்பதும் இருக்கும். இறந்தவர்களை வணங்குவதால் கிடைக்கும் பலன்கள் பிரதானமானது. இந்த முன்னோர் வழிபாடு சரியாக நடக்காத குடும்பங்களுக்கு ராஜவம்சம் ஆயினும் காணாமல் போய்விடுவார்கள் என்பது கண்கூட மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை நாட்களில் கோலம் போடாமல், மணி அடித்து சாமி கும்பிடாமல், இறந்தவர்களுக்கு புஷ்பங்கள் வைத்து சாதம், கருப்பு எள்ளு, தயிர் மூணு வச்சு அவர்களை இறந்தவர்களை நினைத்து வழிபாடு செய்ய அவருடைய ஆன்மா, அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அமாவாசை நாள் இந்து மதத்தினவர் இல்லங்களில் முக்கியத்துவம் பெறுவதற்கு காரணமே இதுதான். அதனால் இந்த அமாவாசை நாட்களை இறந்தவர்களை வழிபாடு செய்யுங்க. நம்ம ஒரு சாஸ்திரம் பார்க்க போகும்போது கூட சொல்லுவாங்க, இறந்தவருடைய சாபம் இருக்குது, கர்மா செய்யாமல் விட்டுருக்கிறீங்க, காரியம் பண்ணாமல் விட்டுருக்கிறீங்க, இதெல்லாம் முடிச்சு போட்டு வாங்க. அதாவது இறந்தவர்கள் நம்ம சொந்த பந்தம், அப்பா அம்மா அண்ணன் தம்பி உடன்பிறப்புகளாக இருந்தாலும் ஒரு சுபகாரியங்கள் செய்ய அது தடை கொடுக்கும், தடை பண்ணும். அவங்க ஆன்மா ஆசீர்வாதங்கள், அவங்களுடைய நிலைப்பாடுகள் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்க வழிவிடுவாங்க. ஸோ இருப்பவங்க தான் சொந்த பந்தங்கள். இறந்த பின் ஆன்மாக்கு உண்டான நிலைகளும் அவங்களுக்கு உண்டான லோகத்தில் என்ன அவங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த விதிப்படி கர்மாப்படி தான் அவங்க இயங்குவாங்க. புரியுதா? ஸோ பூலோக கர்மா விதிப்படி நீங்கள் இருக்கிறீங்க, மேலோக கர்மா விதிப்படி அவங்க இயங்குவாங்க. ஸோ இடத்துக்கு தகுந்தாப்புல தன்னை மாற்றி பலன்கள் கொடுக்கும். அதனால தான் இது போன்ற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.